ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமுமே படிப்பினை தரக்கூடிய நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய தளபதியே வந்து ஒத்திருக்காரு. இப்போது நடந்த இந்த காசா போர் அப்படிங்கிறது 2 வருடத்துல அவர்களுக்கு வெற்றியை தான் கொடுத்துருக்குது அப்படிங்கிறதை அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் இன்னைக்கு வந்து ஊடகங்களும் என்ன சொல்லி கொண்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நம்ம காலையிலேருந்து சொல்லிட்டு இருக்கோம், போர் நிறுத்தம் அப்படிங்கிறது முதல் கட்டமாக கையெழுத்து போடப்பட்டு அந்த ஒப்பந்தம் வந்து நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கு. பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே பட்டாசு வெடிச்சு கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. போர் நிறுத்தம் வந்துருச்சு, நீ அடுத்தடுத்து பாலஸ்தீனம் வந்து சுதந்திரம் அடைகிறதை பற்றியும் நோக்கி போக போகுதுன்னு சொல்லிட்டு ட்ரம்ப்பும் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அறிவிச்சிருக்காரு. ஒரு பக்கம் வந்து நெத்தன்யாகவும் வந்து ஆமாம் நாங்கள் போர் நிறுத்தத்தை கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இதே நேரத்தில் இந்த போர் வந்து நமக்கு லாபமா நஷ்டமா, வெற்றியா தோல்வியான்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி தான் இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த போர் அப்படிங்கிறது இன்னைக்கு தான் இந்த 2 வருஷமாக தான் போர் நடக்குதுன்னுலாம் கிடையாது. அது 1948 இருந்தே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ இருந்து நடந்தாலும் என்ன ஆகுதுன்னா, முதல் கட்டமாக முதல் இந்திஃபாலில் 7 லட்சம் மக்கள் கொல்லப்பட்டாங்க. அல்லாஹ் அக்பர், 7 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கப்பட்டு இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய ஒரு நாட்டை தான் என்ன பண்ணாங்க, பாலஸ்தீனத்துக்குள்ளேருந்து உருவாக்குனாங்க. ஆனால் யார்கிட்ட சொன்னாலும் பாலஸ்தீனம் தனி இஸ்ரேல் தனின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கிடையாது. இந்த 2 வருஷத்துல தான் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க பாலஸ்தீனமா இருந்தது தான் இஸ்ரேலா மாறி இருக்குது அப்படிங்கிறதை. அதுக்கு முன்னாடி சொன்னா யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இஸ்ரேலு அப்படிங்கக்கூடிய ஒரு நாடை வந்து இப்படி வந்து அபகரிச்சு தான் உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்றதையோ, இல்லை வந்து அங்க இருக்கக்கூடிய யூதர்கள் வந்து காசா அப்படிங்கக்கூடிய இடத்தை, அந்த பாலஸ்தீன இடத்தை ஒட்டுமொத்தமாக அவங்க தான் நிர்வகிச்சுட்டு இருக்காங்க, கண்ட்ரோல் பண்றாங்க, தாக்குதல் நடத்துறாங்க, அதை முழுசா அழிக்க நினைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் யாருமே வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. ரொம்ப முக்கியமா பார்த்தீங்கன்னா ஒரு சில முஸ்லீம் நாடுகள் வேணா சொல்லுவாங்களோ தவிர இந்த அமைப்புகள்லாம் இருக்காங்கல்ல, எந்த அமைப்புமே சொல்ல மாட்டாங்க. ஆனா இப்ப பாருங்க, ஐரோப்பியாலேருந்து கிரேட்டா தும்பர்குடைய தலைமையில பெரிய கப்பற்படையே வந்துச்சு நமக்கு தெரியும். அது இல்லாம எத்தனை அமைப்பு சொல்லப்போனா ஐநாவே சொல்லிருச்சு இஸ்ரேல் செய்யறது இனப்படுகொலை தான், இது ஜினோசைடு தான் சொல்லிட்டு ஐநாவே சொல்லிருச்சு. ஆனா இதெல்லாம் இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி சாத்தியமான்னு கேட்டா கிடையாது. இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி இதே நிலைமை தான் இருந்துச்சு. நிறைய பேர் திரும்ப திரும்ப இன்னைக்கு கூட கமெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, அக்டோபர் 7 நீங்க ஏன் தாக்குதல் பண்ணீங்க, அங்க தாக்குதல் பண்ணனாலதான் வந்து இந்த 2 வருஷமா வந்து காசால இருக்கக்கூடிய இத்தனை மக்களையும் அவங்க அழிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. யாருமே புரிஞ்சுக்கிறதுல சும்மா இருக்கக்கூடிய ஒரு நாட்டின் மீது யாரும் போய் தாக்குதல் நடத்த மாட்டாங்க. முதல்ல அக்டோபர் 7 தாக்குதல் நடத்தினது என்னமோ காசால இருந்து தான், அதை நம்ம மறுக்கறக்கு இல்லை. அப்படி அவங்க தாக்குதல் நடத்துறதுக்கான அவசியம் என்ன அப்படிங்கிறது யாருமே யோசிக்கிறது இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையை மட்டுமே யோசிக்கிறாங்க. ஆனா அவங்க வந்து கடந்த 50-60 ஆண்டுகளாக அடிமைத்தனத்துல வாழ்றாங்க. ஏதோ ஒரு இடத்துல அந்த அடிமைத்தனத்தை முறிக்கணும்னு நினைக்கிறாங்க. எப்படி முறிக்கிறாங்கன்னா, அக்டோபர் 7 மாதிரியான ஒரு பெரிய தாக்குதலை பண்ணி போற ஆரம்பிச்சுதான் முடிக்கிறாங்க. அந்த போர் வந்து 2 வருஷம் கடந்து போனது நமக்கு தெரியும். இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் 7ஓட தான் 2 வருஷம் முடிஞ்சுங்கிறது தெரியும். அந்த 2 வருஷத்துல வந்து அதிகமான இழப்பை சந்திச்சது காசா தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அங்க பொருள் இல்லை, வீடு இல்லை, உயிர் இல்லை, எத்தனை பேர்த்த அழிச்சிட்டாங்க.
எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது காசாவுக்கு சப்போர்ட்டா, பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட்டா பல நாடுகள் வந்து நிற்கிறாங்க. ஆனால் அக்டோபர் 7க்கு முன்னாடி காசாவுக்கு நடந்த அநியாயத்தை பற்றி கேட்கறக்கே அங்கே ஆளே இருக்க மாட்டாங்க. அப்போ எல்லாருமே இஸ்ரேலை நல்லவங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அக்டோபர் 7ல கூட இஸ்ரேலை நல்லவங்கன்னு தான் சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி இஸ்ரேல் வந்து நாங்கள் பழி வாங்குறோம், அடித்ததுக்கு திருப்பி அடிக்கிறோம்னு வந்தாங்க. அதுக்கு பிறகு அவங்க அடித்ததை பார்த்துட்டு இவங்க ஒன்றும் திருப்பி அடிக்கல, இவங்க இனத்தவே அழிக்க தான் வந்து அடிச்சிட்டு இருக்காங்கன்னு புரிஞ்சுட்டு எல்லாருமே இப்போ இஸ்ரேலுக்கு எதிராக மாறி இருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்காதவங்க நிறைய பேர் அக்டோபர் 7 இவங்க செஞ்ச பிழைக்கான தண்டனை தான் இந்த 2 வருஷம் நடந்த அனைத்துங்கிறாங்க. கிடையாது, 50 வருஷமாக இஸ்ரேல் செய்த தவறுக்கான தண்டனை தான் அக்டோபர் 7 நடத்தப்பட்டுச்சு. அதுக்கு பதிலாக 100 மடங்காக வந்து காசா மக்களை அழிச்சது உண்மைனா அது சும்மாவே 50 வருஷமா நடந்துட்டு இருந்திருக்கு. அதை தான் அவங்க மறுபடியும் செஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்தப்ப அது உலக பார்வைக்கு போல. ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க எங்களை இதுதான் பண்றாங்க, நீங்க எல்லாரும் பாருங்க, தட்டி கேளுங்கன்னு சொல்லிட்டு தான் உலக பார்வைக்கு விட்டாங்க. ஆரம்பத்துல இஸ்ரேல் ரொம்ப நல்லவங்களா வேஷம் போட்டாங்க. அக்டோபர் 7 நடந்ததுக்கு பிறகு எல்லா நாடுகளும் இஸ்ரேல் பாவம், அங்க ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு, ஃபெஸ்டிவல் நடந்துட்டு இருந்துச்சு, அதுல போய் அடிச்சிட்டாங்க, பிணை கைதியை தூக்கிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு பெனாத்தாத பெனாத்துல எல்லாரும் இஸ்ரேல் பக்கம் சப்போர்ட்டு. அதுக்கு பிறகு நிலைமை என்னாச்சு, ஒரே வருஷத்துல தலைகீழா மாறுச்சு. ரெண்டாவது வருஷத்துல சோழியே முடிஞ்சு போச்சு. இப்ப எல்லாருமே இஸ்ரேலை ஒதுக்குற அளவு கொண்டு வந்திருக்காங்கன்னா அக்டோபர் 7 தாக்குதல் ஒரு மாபெரும் வெற்றி. அதனுடைய பின்தொடர்ந்த வெற்றியாகத்தான் இப்ப போர் நிறுத்தம் வந்திருக்குது. சுதந்திரத்தை பத்தி பேசுறாங்க. உலக நாடுகளே இப்ப இஸ்ரேலுடைய நிலைமையும் இஸ்ரேலை பத்தி எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. இவங்க காசாவை அடிமைத்தனம் பண்றாங்க, பாலஸ்தீனத்தை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு உலக நாடுகளே எதிர்க்க துணிஞ்சிருக்காங்கன்னா கண்டிப்பா இது அவர்களுக்கு கிடைச்ச மாபெரும் வெற்றி தான். அங்க ஏற்பட்ட எந்த அழிவையும் நம்ம வந்து ஈடுபடுத்த முடியாது, அதை மறைக்க முடியாது. அது வந்து பாத்தீங்கன்னா ஹிரோஷிமா நாகசாக்கில நடந்ததை விட கோரமான விஷயங்கள் தான் காசால நடந்திருக்கு. ஆனா அது நடந்ததுக்கு பிறகாவது, ஒரு இழப்புக்கு பிறகாவது நமக்கு சுதந்திரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மக்கள் போராடுறாங்க. எல்லா மண்ணிலையுமே சுதந்திரத்துக்காக பல லட்சம் பேர் இறந்திருக்காங்க ஒவ்வொரு நாட்டிலையும். இப்ப அங்க நடந்த எல்லாமே இந்த 2 வருஷத்துல சுதந்திரத்துக்கான போராட்டம் தான். அதனால இந்த இழப்பெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பா அவர்களுக்கு பாலஸ்தீனம் அப்படிங்கக்கூடிய ஒரு நாடே இருக்காது. அதெல்லாம் மிஞ்சி தான் அவங்க வந்திருக்காங்க. அப்ப இந்த இழப்புகளெல்லாம் வச்சு அவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னு நினைக்காம இந்த இழப்புகளெல்லாம் கொடுத்து அவங்க உலகளாவிய லெவல்ல இஸ்ரேல் யாருன்னு காமிச்சு கொடுத்துருக்காங்க. பாலஸ்தீனத்துக்கு என்ன வேணுங்கிறதை காமிச்சிருக்காங்க. பல நாடுகள் தனி நாடு கோரிக்கையை வந்து ஏற்றிருக்காங்க எல்லாருமே. இப்போ பிரான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 2 ஸ்டேட் பாலிசிலாம் வந்து அறிவிச்சாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் இந்த போரின் வாயிலாகத்தான் இவங்க அடைஞ்சிருக்காங்க. அதனால இந்த போர் இவர்களுக்கு வெற்றியான போர் தான் சொல்லிட்டு இஸ்ரேலுடைய இராணுவ தளபதியே வந்து புலம்பி தள்ளி வச்சிருக்காரு. இன்னும் நிறைய தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டே இருக்கு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில முக்கியமான தகவல்களோடு உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.